Welcome to my channel. அப்பா, செந்தில் அண்ணா வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? சீதா சிஸ்டர் வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா அண்ணா? அண்ணி நலமா, பிள்ளைங்க நலமா? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணா. சாப்பிட்டேண்ணா, சாப் சாப்பிட்டாச்சு சிஸ்டர். ஓகேண்ணா. எல்லாரும் நலம் சிஸ்டர். உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமா? அனைவரும் நலம். அண்ணா நாளாயிடுச்சுல நீங்கள் live போட்டு, அது அப்படி தான் இருக்கும். ரெண்டு நாள் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. live போடாத இருந்தாலே அப்படி தான். சைலண்ட் வாட்ச்லேயே இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்கு வந்து கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஆமாம், ரொம்ப நாள் ஆகுது சிஸ்டர் live போட்டு. live போடலைனாலே அந்த சிக்கல் தான். ஒரு ரெண்டு மூணு நாளாக டென்ஷன், ரெண்டு மூணு நாளாவது டென்ஷன் இருக்கும். ஆஹா. ஆமாம், இதில் நிறையெல்லாம் வரமாட்டாங்கண்ணா உறவுகள். நான் பழைய பழக்கமான உறவுகள் மட்டும்தான் வராங்க, அவ்வளோதான். சேனல்காரங்களாம் யாருமே வர்றதே இல்லையே. அன்பான உறவுகள் மட்டும் வருவாங்க. ரொம்ப நாளாக எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்கும்ண்ணா. மலரன்னைக்கே அவங்களாம் ரெண்டு மூணு வருஷமாகவே போடுறாங்க. ஆமாண்ணா, உங்களுக்கும் ஆகலையா இன்னும்? என்னென்ன பண்ண?
நம்ம பத்து தடவை போய் சப்போர்ட் பண்ணாலும் ஒரு தடவை கூட வர மாட்டேங்கிறாங்க. யாரோ ஒரு நபர் பாசத்தில் வர்றது தான். நம்ம ஏற்கனவே சப்போர்ட் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட்டிகிட்டு இருக்கிறதுல வர உறவுகள் தான். சேனல்காரங்கன்னா ரேர். நானும் இப்போலாம் போ இன்னும் ஆகலைண்ணா. நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என் சேனல் இன்னும் ஆகலை. இல்லைண்ணா, சீரியஸாக செந்தில் மாதிரி யாருமே இல்லை. நீங்கள் எப்பயுமே வந்துடுவீங்க, நான் கவனிச்சிருக்கேன். பத்து தடவை போனால் கூட ஒரு டைம் நீங்கள் செல்வாண்ணான்னு ஒரு அண்ணா இருக்காங்க, எம்டிஎஸ், அவங்களும் வந்துடுவாங்க. ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம். நிறைய உறவுகள் கிடையாது. அதனால் நிறைய நான் போய் சேனல்காரங்களுக்கு இப்போ லைவே போகிறதில்லண்ணா, விட்டுட்டேண்ணா. நாளுக்கெல்லாம் போட்டோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நான் விட்டுட்டேன். நம்ம அப்படி பண்ண வேணான்ட்டு. உண்மையிலேயே நான் நீங்கள் எம்டிஎஸ் அண்ணா யாதோ தென்காசின்ட்டு குக்கிங்ன்ட்டு அவங்க புது சேனல் தான், அவங்கெல்லாம் வருவாங்க. புதிய சேனல்காரங்க கூட வராங்க, நம்மளோட பழகுனவங்க. மீன் குழம்புண்ணா, அவருக்கு மட்டும் சாம்பார், எனக்கு மீன் குழம்புண்ணா. ஓ அப்படி சார், ஆமாண்ணா. பார்த்துட்டு நான்லாம் போகிறதே நிப்பாட்டிட்டேன். Thank you so much அண்ணா. யாரோ ஒரு நபர் லைக் போட்டிருக்கீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணல. ஹலோ கேடி தோழனே, இருக்கீங்களா?
தீனா தம்பி வணக்கம்ப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆளே காணோம் ஒரு வாரமாக. எப்படி இருக்கீங்க? என்ன அமைதியாக இருக்கீங்க? இல்லைப்பா படுத்துட்டேன். அதோட இல்லை பக்கத்தில் ரேடியோ சத்தம் வேறு. லைவ் இந்த என் உறவுகள்லாம் எங்கே ஓடிச்சோ தெரியல பயப்பிள்ளைங்க. கொத்து பரோட்டா சாப்பிட்டேனக்கா. ஓகேப்பா. அந்த ப கேடி பய பிள்ளைங்க வந்தால் தான் ஜாலியாக இருக்கும் லைவு. எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல.
எனக்கும் என் ஆளுக்கும் சண்டைக்கா? சண்டை வருவது சகஜம்தான். இருக்கிற இடத்துல தான் பாசம் அதிகம். அப்படியா? அது ரெண்டு நாள் ஆனால் சரியாக போயிடும். பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. லவ்வர்ஸ் டே வேறு வருதாட்டுன்னு ரெண்டு மூணு நாளில். நீ தேதி பதினொன்னா பதினாலாந்தேதி. இப்போ ஞாயிற்றுக்கிழமையா? ஐயோ ஐயோ, நல்லதாகவும் அமைஞ்சிருது, போய் படுகுழிலையும் விழுந்துடுறாங்க பிள்ளைங்க. எதுவாக இருந்தாலும் எச்சரிக்கை. பூதம் தோழனே இருக்கீங்களா இல்லையா? டைம் ஆயிடுச்சு, இன்னும் வரீங்க, எல்லாம் நடிக்கிறீங்கப்பா.
என் அத்தை போனோம். ஆமாம், சொல்லியிருக்கீங்க. அது வரதான் செய்யும் சொந்த பந்தனாலே. நீங்கள் ஏற்கனவே தான் சொல்லியிருக்கீங்களே அத்தை மகள். எங்கேயும் அப்படி தான் இருக்குது. என்ன பண்ண, சொந்தம்தான் சுருக்குன்னு இருக்கும், சுருக்குன்னு குத்தும். எங்கே யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க போல. நானே லைவை கட் பண்ணிடுவேன்ப்பா. சரியான குளிர் குளிருது, யாருமே வரல. பதினொன்றரை மணிக்கு மேலே போட்டால் வாங்க, சுத்தப்பட்டு வராது இன்றைக்கெலாம். கல்யாணமாக என்னவோ தெரியல, பாட்டு ஓடிட்டே இருக்காங்க. சரி சரி, தூங்குங்க, போய் தூங்குங்கப்பா. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கட் பண்ணிடுவேன், யாரும் வரலன்னா. சரி பாய் உறவுகளே, லைவை கட் பண்ணுறப்பா. வேணாப்பா சாமி, யாரும் கமெண்ட் பண்ணல. இந்த நடுக்கு நடுக்குது. கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே.